அண்ணே மண்டி போட்டு என்னண்ணே உன்ன?
குலசாமி குறுக்கு ரோடு உள்ள போயிட்டு வந்தேன்.
ஓஹோ,
வணக்கம்டா உள்ள கொடூரமா போட்டோ குரூப்பு போட்டோ குரூப்பா மேல தோப்பு பயலுக கப்ளிங் அண்ட் ஓசு கொடூரமா மேடையிலடா.
கப்ளிங்கு ஓசு தாண்டா, ஓசுக்கு கப்ளிங் தாண்டா புள்ள.
புல்லு கட்டு தூக்கி கிட்டு போறவன் பல்ல ஒரு ரெண்டு நாளா என்ன நீ ஏட்டி பார்க்கல.
ஏ புல்லு கட்டு தூக்கி கட்டு போற பொம்பளை, அட ரெண்டு நாளா நன்னியோ எட்டி பாக்கு.
ஒன்ன நினைச்சு இந்த ஒரு மேடையில தான் நான் காத்துக்கிட்டு நிக்கிறேன் இந்த வாக்குல போடு தன்னானே நானே நன்னே அண்ணா.
ஏய் ஏதன்னா ஏதான நன்னே தன்னா நன்னே.
பொட பொட புண்ணாக்கு போடாத தப்பு கணக்கு, பொட பொட புண்ணாக்கு போடாத தப்பு கணக்கு.
போடாத தப்ப கணக்கு,
இருக்கு உனக்கு இருக்கு இப்ப என்ன தமன கணக்கு, பல கிறுக்கு உனக்கு இருக்கு இப்ப என்ன தமன கணக்கு. பொட பொட புண்ணாக்கு போடாத தப்பு கணக்கு, போட போடா போட போடா சரதா போடா டே.
போடாத தப்ப கணக்கு.
ஒன்ன பெத்தவளம் பார்த்தா கக்கூசே கட்டு வண்டி ஆத்தா.
போடுறா
ஒன்ன மலை மலை மருத மலை மலை மருத மலை சில சில வெங்கல சில. இது நாட்டு மாட்டு வர்க்கம் ஒண்ணு நினைச்சேங்க, இது ஜந்து மாட்டு வர்க்கம் ஒண்ணு நினைக்கிறேன்.
போடுறா.
நாட்டு மாடு ஏ ஆட்டாதம்மா ஆட்டாதே, ஆட்டாதம்மா ஆட்டாதே, இந்த mkr காட்டாதே. ஏ ஆட்டாதம்மா
ஏ ஏ ஆட்டாதம்மா ஆட்டாதே.
எங்கிட்ட மோதாதே நான் திருச்சிக்கார பொண்ணு தானடா, வம்புக்கு இழுக்காதே நீ கோபக்கார பொண்ணு தானடா.
ஏய் போடுறா
எங்கிட்ட மோதாதே நான் திருச்சிக்கார பொண்ணு தானடா.
பொண்ணுதானடா.
உன்னைய புடிச்சுக்கிட்டு நான் தூக்க தூக்க
பார் என் தம்பியை பார், முணுமுணும் போய் பார், அவன் நீர் கசிவையை பார். அவன் காரைக்குடி கம்பெனி ஓசப்பா ஓசந்த length coupling and liquid twenty four hours heavy work Chennai girl.
போட செத்த பாம்பு.
வணக்கம்டா புள்ள.
வணக்கம்டா உள்ள கக்கூசுல இருந்து
ஆமா, நான் உங்களுக்கு போட குட்டி
கலை டான்ஸ போட சொன்னா ஜேசிபியை போட்டு வச்சிருக்கேன்.
உன்னைய பப்புன போட சொன்னா லூச போட்டு வச்சிருக்காங்க.
மொதல் சிமெண்ட் மூடைய குறடி
முதல்ல உன் இத கொரடா நீனு.
ஏதோ குறைக்கணும்னா நீ சென்ஸ் விடுறோம்,
ஏ வாய புடிச்சு கிழிச்சு விடுவேன்.
நான் அதை பிடிச்சி குளிச்சிருவேன். கிழிக்க முடியாது. இன்னைக்கு எங்க அப்பத்தா வயசுக்கு வந்த நாள்.
ஐயய்ய.
பாரு அந்த வரையான் பாரு, கத்திரிக்கோள் எடுக்க வரேன்.
ஏய் ஏய் இறைவா M K R YouTube channel YouTube channel.
ஏய் அவன்கிட்ட பேசாத, அவன் ஒரு வருஷமா எச்சி புத்துல இருக்கிறேன்.
ஏய்
வீட்டுக்கு கேபிள் இருக்கிறான்னு என்னடா பண்றியா?
ஏ நீ என்னடா பண்ணிட்டு இருக்க?
சாதிக்க பிறந்தவர்கள் ஆம்பளை,
அந்த சாதிக்க பிறக்க வச்சதே பெண்களாக நாங்க தான்.
சாதிக்க பிறந்த ஆம்பளை, நீ சாமியான் கழுவ பிறந்தவன்.
நீ போய் உன் ஜாமான கழுவிட்டு வா முதல்ல.
நான் சொன்னது பாத்திரம் மிஸ்டர் எலிசத்த முண்டை.
நானும் அந்த பாத்திரத்தான் சொல்றேன். மூத்திரம் போட வீணா பணம் உண்ட போட கோபம்.
ஏய் போத்தா, யார்கிட்ட போக ஆளை காமி, நீ வா ஒரு நாளைக்கு
நீ போ ஆளு பண்ண நல்லா செய்வியா? லைட் நிப்பாட்டு பிரபா, லைட் நிப்பாட்டு சொல்றேன்.
மாத்திரை போட்டு வர்றேன்.
என்னடா இப்பயே மாத்திரை பண்ணுங்கிற?
உனக்கெல்லாம் உனக்கெல்லாம் நீக்கிற காரனே சேர்த்து போவான்.
நீ போய் மீசோல கூட ஆர்டர் போட்டு கூட்டு வா.
ஆர்டர் போட முடியாது. சிலிண்டர் போறவனே உன்னை ஓசை சொல்லிடுறேன்.
மரியாதையை கெடுத்து போடுவ ராதா.
மரியாதை கெட்டு போய் பாஞ்சு வருஷம் ஆச்சு.
பெருத்த அவமானம்னே.
அவமானம்னா நாட்டுக்கு சாடா குருண மருந்து மண்டை.
சாவுடா. எதுக்குடா உட்காந்துருக்க பெட்டியில?
பக்கத்துல வா, அது தொடுறதுக்கு எவ்வளோ கூலியோ பேமெண்ட் ஏற்றி விட்றேன்.
தொட்டுக்கிட்டு பேசுன அரைஞ்சு விடுவேன். நீ முதல்ல ஆடுறதுக்கு கூலிய கொடு.
ஆட்டோத்துக்கு கூகுள் பேல ஏற்றி விட்றேன்.
யாரு மருதமணி வச்சா?
கையை பிடிச்சதுக்கு கணேஷ் போல ஏற்றி விட்றேன்.
ராஜேந்திரன் போகவா?
கூகுள் பே கணேஷ் பேல.
வேணாமா.
நாங்க சாதாரண ஆள் கிடையாது.
என்ன பண்ணி கிழிப்பீங்க?
எல்லாரும் மண்டி போடுவோம்.
பாத்தியா, அவன் தான் அதில் வீட்டு பாடம் எடுத்தவன்.
எல்லாரும் மண்டி போட்டா என்னடா பட? யாராவது ஒருத்தர் போடுங்கடா.
ஏய் விஜி,
ஏ ராதா, ஏ விஜின்னு மேடையில கூப்பிட்ட, உள்ள இருக்கையில அக்கா அக்காங்கிற, சங்கத்துல பார்த்தா அக்காங்கிற, வேன்ல பார்த்தா அக்காங்கிற, மேடையில ஏ விஜினா நீ வச்சிருக்கிற பொம்பளையா? நானு அரைஞ்சு பல்ல கழட்டி கழட்டி என்ன விஜிங்கிற?
ஒரு பொம்பளை ஆம்பளை கை ஓங்குறான்னா அதுக்கு தான் நாடகமா செக்ஸ் போட மாட்டா.
எல்லாம் சிட்டி ஃப்ரெண்டு தான்.
நைட்டி போட்டு படுக்கிற பொம்பளைக்கு இவ்வளோ திமிரு இருந்துச்சுன்னா நைட்டு கட்டிங்க போட்டு உடனே பண்ற ஆம்பளைக்கு எவ்வளோ இருக்கும்?
கட்டிங்க போடாம பண்ணு நல்ல ஆம்பளை. ஏன் கட்டிங்க போட்டுட்டு பண்ற? உள்ள புல்லு புல்லுன்னு போடுற.
அப்போதான் லென்த் அப்போதான் லென்த்து கிடைக்கும். நடக்கிறது கால் லென்த்து. இலை இழைச்சவே இந்த மாட்டுக்கு சோழநாத்து போட முடியாதுடா. நான் அருகம்புல் வெட்டி போடுறேன் பத்து மாடா. ஆத்தா இந்த இந்தியா இருக்கு ஆத்தா,
என்னடா தெரியுது இல்ல? அப்ப உளுந்து கும்பிட்டுட்டு போ.
கும்பிட முடியாது.
ஏன்
என் குலசாமி அக்கினி வீரன் அங்கிட்டு
இங்க அடிக்குதா? இன்னும் இப்பயே அடிக்கிறேன். சித்திரை பிறந்ததுக்கு அப்புறம் இன்னும் அடிக்கும்.
அங்கிட்டு வாத்தா சொந்த உடம்புல இருக்க அம்புட்டுமே சொந்தமா.
ஏன் தொடாம பேசு பொம்பளை பிள்ளைய. ஆமா, ஒரிஜினல் அவுத்து கட்டவா?
அப்படி அவுத்து காட்டு, இன்னும் ஒரு அறுபதாயிரம் சேர்த்து வாங்கிறேன்.
முகரையில வந்து அடிக்க.
அண்ணே எப்பனே அவுத்து காட்டுவாங்க
என்னண்ணே பத்தியா? முன்பதிவுல இருக்கேன், ஆன்லைன் புக்கிங்ல இருக்கேன் பாரு ஒருத்தன்.
ஏன்னா உனக்கு என்ன முறைடா வேணும்?
வயசுக்கு வரும்போது நான் வர முடியல,
ஆமா.
சடங்குக்கு என்னால உனக்கு அண்டாவ தூக்க முடியல.
ஏன்
உன் முதலரவுக்கு வந்து ரெண்டி கொஞ்சம் பொறு, அடி முதலரவுக்கு வந்து கொஞ்சம் பொறு, இவன் கீகாட்டுக்காரன் என்று நெஞ்ச பொறு.
போடுறா. Very very dangerous man. M K R and Maruthamani wonderful performance. Wow, என்ன ஒண்ணு காத்திருக்காங்களோ?
என்ன ஏ என்ன இந்த மூஞ்சி கிளவி இதுக்குள்ள தலைய விட்ட மாதிரி.
நீ சேர்ந்துக்க.
ஐயோ என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு?
என்ன போற ரிவர்ஸ் கீர் விழுகும்போது இடிக்குது.
ஐயோ என்னங்க?
ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்டு மூணு கீர் தானா?
சட்டை கிழிஞ்சிருந்தா
ஏங்க இப்பதான் அவர் வந்தாரு, அவர் இத புடிச்சு நசுக்கிட்டீங்களே பாவம்.
சட்டை கிழிஞ்சிருந்தா தச்சு முடிச்சிடலாம்.
மருதமணி குஞ்சு
குஞ்சுகள் எந்திரிச்சு.
இப்படி ஒரு வேஷத்தை எங்கனையும் பார்க்கல.
அதானே எதுக்குள்ளேயே தலைய விட்ட மாதிரி. இங்க வா.
ஏ விஜி,
என்னது என்னது?
ஏ விஜி, ஐயோ கம்மியா இருக்கே.
ஏய் ஏ விஜயா
அடி பாதகத்தை நீ நினைச்சு எனக்கு முட்டை போட்டா பறஞ்சிட்டாங்கடி.
ஏன்னா என்ன இவ்வளவு பெரிய உருவம் நிக்கிறது தெரியலையா? மருதமணி இங்க வாங்க, நான் வந்ததே உங்களுக்காகத்தான். நம்ம ரெண்டு பேரும் சேர்த்து எல்லாரும் பார்க்கணும்னு நினைக்கிறாங்க. நம்ம மத்தியானம் எப்படி செஞ்சோமோ அதே மாதிரி இன்னைக்கு மேடையில செய்யணும்.
அந்த அந்த பாட்டு படிச்சு அந்த பாட்டு எப்ப பாடுவேன்?
படிக்கவா?
நிலாக்காயுது
ஆஹா.
நெஞ்சில் பாயுது.
ஐயோ இந்த இதுலயே தடவி தடவி புள்ள கொடுத்துருவாங்க.
ஏய், யானை யானைக்கு சித்தரம்பு சோடியான்.
அந்த நிலாவத்தான் நான் கையில புடிச்சு என் மருதமணிக்காக.
மாசி மாசம்
இழுச்சா பையன் மகளே என் கையிலேயே கிச்சு கிச்சு பண்ணிட்டான்.
ஐயோ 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 ஐயோ
ஐயோ அலமேலு ஆவின் பசும்பாலு தொட்டி புட்ட கொட்டு போடுறோம் தேளு அழகு சொல்ல போறேன் காட்டுல தான் கேளு.
ஆவின் பசும்பாலு
மச்சான் மச்சான் ஞானா உங்க அப்பா எங்கட கானா ரெண்டு ரவுண்டு உள்ள விட்டா பிறக்குதப்பா ஞானா. தபாக்கிறாடா கண்ணம்மா தபாக்கிறாடா,
பகிரடா.
துபாய் போயிட்டு வந்தகிட்ட தபாய்க்கிறாடா தபாய்க்கிறாடா கண்ணம்மா தபாய்க்கிறாடா, துபாய் போயிட்டு வந்தகிட்ட தபாய்க்கிறாடா.
துபாய் போயிட்டு வந்தவ கிட்ட தபாக்கிறாடா.
சிரிப்பு வருது சிரிப்பு வருது சித்தப்பு.
இந்த சின்ன பொண்ணு யாரு உந்தன் சட்டப்பா?
மருதமணி
குத்துராண்டி குத்துராண்டி மருதங்குடியாங்குத்துராண்டி.
குத்துராண்டி குத்துராண்டி மருதங்குடிய குத்துராண்டி.
வா, ஒரிஜினல் ரைஸ் மில் ப்ரோ. அதில் மிளகாத்தூள் அரைக்கலாம், மாவு அரைக்கலாம். நீ போய் அங்கிட்டு ஊ
அண்ணன் இங்க வரணும், இங்க என்ன நடக்குதுன்னு.
அஞ்சு வாரம் டேய், அவளை கரெக்ட் பண்ண சாம்பிராணி ஓட்ட அந்த ஆள் புகையாத்திட்டானே.
அவர் சாம்பிராணி போடட்டும், நான் பத்திய பொருள் சொறி விட்டுறேன்.
ஆமா, அப்படியே சொருவிட்டாலும் புழு புழுன்னு சொருவ.
குத்துராண்டி குத்துராண்டி மருதங்குடியா குத்துராண்டி
குத்துராண்டி குத்துராண்டி மருதம் குடியா குத்துராண்டி போடுறா.
ஐயோ ஐயோ, ராதா ராதா ராதா, நீ கூட வாய் வைக்கல, மருதமணி இங்க வாய் வச்சுட்டாப்லையே.
ஏ ரொம்ப நடிக்காதே பிறகு முண்டை.
ஐயோ எப்பா, சேனல்ல இதெல்லாம் கட் பண்ணுங்கய்யா.
ஏ போடி ஒத்தா, நீ இடக்கும் கூட தானே ஏறுறேன் அவன்.
அட வீணா போடவனே, நான் பாட்டுக்கு ஆடிக்கிட்டு தான் வாயை வச்சு ஆடுறாப்ல.
ப்ரோ இதுக்கு வந்து எண்ணூத்தம்பது ரூபா சம்பளத்தில் பிடிச்சிருவேன்.
முகரைய பாரு, முகரைய.
ஏன்னா இது பாலிய வன்கொடுமைக்கு சமம்.
ஐயோ
எல்லாத்தையும் செஞ்சு விட்டு இங்கே வர உப்பு கொண்ட சிக்கணும் நாய் மாதிரி நிற்கிற உன்னை கொண்டே வருவேன்
ஐயோ, என் கற்பு போச்சு, என் கற்பு போச்சு, என் கற்பு போச்சு.
மயிரும்.
ராதா அண்ணன் நான் பார்க்கவே இல்லை, திரும்ப அந்த ஆட்டத்தை ஆட சொல்லல.
உனக்கு மரியாதை அவ்வளவுதான் சொல்லு.
ஏண்டா நான் என்ன இலவட்ட கல்ல தூக்குற போட்டியா வைக்கிறேன்? அந்த நாய் இந்த புள்ள மொசக்குட்டியை கிடச்சிட்டேன் ராஜா. கொம்புல உன்னைய கிளச்சி விட பார்க்குறியான் பாரு. எங்கே வந்து உன் பாத்தியா
கொம்பு உள்ள போனா மாட்டிக்கு மருதமணி.
உன் வரப்ப வெட்ட மம்பட்டியை கொண்டு வரையான் பாருங்க.
மாசி மாசம் ஆளான பொண்ணு மாமன் எனக்கு தானே, நாளை எண்ணி நான் காத்திருந்தேன் மாமன் உனக்கு தானே. பூவோடு
நாடு
அவன் காம முத்தி போச்சுடா. ஏ
ஓ கடவுளே,
ஏ அவன் காய்ச்ச பாட்டில் திருறியான் முண்டை, நீ போய் மாசி மாசம் மயத்தை புடுங்குறேன்.
ஏங்க நான் ஒரு பாடல் பாடலான்னு ஆசைப்பட்டா இப்படி மேடையில போட்டு ரேப் பண்றீங்களே.
நான் நான் ஆம்பளை ப்ரோ.
பொன்மே நீ உருக்குத்தே
இப்படி எவனுமே ஸ்டெப்பு ஆட மாட்டான்டா.
ராக்கோழி ரெண்டு முழிச்சிருக்கு, கண்ணு தூங்காம தவிச்சிருக்கு. உள்ளாடைதான் நெருப்பா கொதிக்க நடுசாம வேலையில் வாடி எடுக்க உண்டாடைதான்.
கிளச்சிட்டால் இந்த முண்டை பணம் கலங்க.
தலைவா போறா தூத்துக்குடி கொத்தனாரு, பக்கத்துல பாம்பு,
தூக்கி போட்டு குத்துனா
அடிச்சுக்காத அடிச்சுக்காத அடிச்சுக்காத.
பக்கத்துல பாம்பு.
ஏண்டா
என்னங்க செய்றீங்க ரெண்டு பேரும்?
ரெண்டு முட்டையும் சேர்த்து தான் செய்திய.
ஐயோ
குண்டூரு குங்குர நொண்டாம நொங்குற நோயா ரொம்ப நாளா.
ஏ குண்டூரு குங்குரா நொங்காம நொங்குரா காம நொங்குராடு.
ஐயோ, அடிச்சுக்காம பண்ணுங்க ஒவ்வொருத்தரா.
ஐயா ஐயா அது நாடகம் பேசுறேன், வாங்க வாங்க ஐயா.
பதினாறு பதினாலு நாள்
ஐயா பதினாலு மண்டபடி நாடகம் பேசுறேன்.
ஏ பாக்குறாங்க.
ஐயா பதினொன்று வாங்கியா என்னை அடிக்கிறேன். ஐயா அந்த பிள்ளை தொட்டதுக்கு இன்னும் கொஞ்ச நேரத்துல இப்ப நெஞ்சில எத்தனை இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு எதுல
அடிக்குது குளிரு,
அவசாரி அவசாரி சாரி
துடிக்குது தளிரு, முல்லை பூங்கொடி.
அவசாரி அவசாரி.
ஏ பச்சை மிளகா மாதிரி வச்சுக்கிட்டு நீ என்ன ஆக்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்கிற?
பச்சை மிளகா சுருக்கு நறுக்குன்னு இருக்கும்
ஆமா, நறுக்கு போட்டு நக்குது. முகரைய பாரு, முகரைய.
ஐயா. அதுவே எனக்கு ரொம்ப
தலைவா தலை எங்கே தலைவா?
ஊருக்கு போனாப்லையா?
நீங்க கட்டி பிடிச்சி சாப்பிடுங்க. சாப்பிட சாப்பிட பிள்ளை கம்ப்யூட்டர்ல ஏற்றுவேன்.
கம்ப்யூட்டர்ல ஏத்துறீங்களா ஐயா? நான் பட்டினியா கிடைக்க நாலு நாளா பட்டினி. நம்மளுக்கு சாப்பாடு வேணும்.
நீங்க செய்யுங்க, நீங்க செய்யுங்க, நீங்க செய்யுங்க
இப்படி ஒரு காளி முண்டையை நான் எந்த மாவட்டத்திலையும் பார்க்கல.
மருதமணி, நீங்க செய்யுங்க
எடியும் மாத்த ஓடி முண்டை. ஏ
மருதமணி, நீங்க செய்யுங்க.
அவன் ஒண்ணுக்கு வர்றதுக்கே மாத்திரை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். ஒரு வருஷம் அவனா போய்கிட்டு
அடுக்கு மல்லிய புடிக்குது புடிக்குது துடி துடிக்குது. போது சொர்க்கலோகம் முன்னால் வரும், நான் தொட்டா போது சொர்க்கலோகம் முன்னால் வரும்.
ஐயோ
அட ஆளாகி நாளாச்சி வந்தால் என்ன?
ஐயோ, அண்ணனுக்கு வெறி கொண்டு போச்சே.
பொழுதானே கழட்டிக்கிட்டு இருக்க. எந்த மேடையில் முண்டை மாவத்தோட போடுவான். அங்கிள் அங்கிள் அந்த மாதிரி அந்த பீரோவில் செஞ்சு விடுங்களேன்.
ஐயா
வருது இல்லையே,
இந்த உள்ளவா,
உள்ளதான பார்த்தேன்.
அத வந்து செய்றீங்களா?
மருதங்குடி கொத்தனாரு மட்ட கம்பா ஓட்டுனாரு.
மருதங்குடி கொத்தனாரு மட்டக்கம்ப ஓட்டுனாரு கள்ளியரி கொத்தனாரு மட்டத்தை பார்க்க தூக்கு கொண்ட நிட்டுனாரு.
மருதங்குடி கொத்தனாரு மட்டா கம்படிட்டு நாரு.
ஐயா ஐயா, பதினொன்னாம் படி மண்டைக்காரர்களே, உங்களுக்கு ஒரு நன்றி நன்றி.
ஐயோ, எலும்பு குத்துது,
ஆஹா,
ஐயா,
எலும்பு குத்துது.
ஏய், அது எலும்பு இல்ல, எலும்பு எலும்ப குத்துறேன்.
அப்புறம் ஆமா, எலும்பிட்டாலும் செத்து பாம்பு. மருதமணி, அது என்னது?
என்ன
தொட்டதுக்கே என்ன தப்புற அப்படி எவ்வளவு?
ஐயோ,
இந்த பஸ்ஸில் கூட்டமாக இருக்கு, நான் மினி பஸ்ஸில் வரேன்.
போயிட்டு வாங்க.
ஐயோ ஐயா ஐயா ஐயா
ஆப்டால் நான் ஒரு ஓனரு, அவளை நாலாயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு புருஷன்ட்ட கெஞ்சி லீஸுக்கு எடுத்துகிட்டு வந்த நான் போஸ்ட் மரம் கூட துற முடியல, நீ திருப்பேசு வரைக்கும் போயிட்டீங்க ப்ரோ.
அது அவருடைய திறமை.
திறமல்லடி காலி சக்காலத்தி மலை.
ஐயா
நீ கொடுக்குற இடத்துல அவன் பிளாட்டுக்கல்ல ஊண்டிட்டு நாளைக்கு சென்ட்ரிங் போட்டு வரான்.
அப்படியா?
ஐயா, அது அப்படிலாம் என்ன நினைச்சிடாதீங்க ஐயா. நீங்க ஓனர் ஒரு கோடி ரூபாய்க்கு வண்டி வாங்கின நல்ல மா மனிதர் ஐயா. ஐயா, அப்படியே வண்டி வாங்கினால் நீங்க கஷ்டப்பட்டு ஓட்டக்கூடாதுன்றக்கா நான் டிரைவர் ஓட்டுறேன்யா. நீங்க பின்னாடி உட்காந்து வாங்கய்யா.
நானும் கிளீனரா வரையா.
நான் அந்த வண்டி நாளைக்கு வித்துருவையா.
யாருக்கிட்ட யாருக்கிட்ட யாருக்கிட்ட?
எனக்கு தெரியும், எனக்கு தெரியும், உங்களோட நல்ல மனசு எனக்கு தெரியும், எனக்கு தெரியும். ஒரு நாளைக்கு ஒரே வண்டி வச்சு ஓட்டக்கூடாதுன்னு சொல்லி ஒரு நாளைக்கு ஒரு வண்டி எனக்கு எடுத்து கொடுக்குறீங்களே.
இப்போ நீங்கள் ஓட்டின வண்டி ஆயில் கசியும்யா.
எங்க டெட்டால் போட்டு எடுத்துக்கலாமா?
அது ஓட்டும் போதான் பார்த்தனுங்கய்யா.
தெரியுதா மருதமணி?
அவன் கட்டின புருஷன் கூட இந்த அளவுக்கு செஞ்சிருக்க மாட்டான். என்ன நாதாரி போல ஒன்னே இட்டு புருஷங்க ஊற அடியாள் சேர்க்கிறேன், என்னைய வெட்டுறது.
ஐயோ மருதமணி, எப்படியோ இந்த மேடையில நீங்க என்ன செஞ்சிட்டீங்க. அதனால இனிமே நீங்க தான் எனக்கு நாடக புருஷன்.
என்ன எனக்கு தெரியாம வண்டி எப்ப ஸ்டார்ட் பண்ண?
நான் உள்ளே மாத்திரை விட்டு விட்டேன்.
அண்ணி அண்ணி இங்கே வாங்க அண்ணி.
சொல்லுங்க கொழுந்தனாரே.
அண்ணன் கூட சேர்ந்து இங்கே இல்லற வாழ்க்கையில் ஈடுபடும் போது எல்லா கோயிலு கயிறும் விபூதியும் கொண்டு வாங்க முதலரவுக்கு.
என்ன
இவன் மூஞ்சியை பார்த்துட்டு எவ்வளோ உசுரோட இருப்பா. அப்படியே பாரு, அவன் முகத்தை பாரு, தலை மண்ணுளி பாம்பு மாதிரி மண்டையும் அவனும்.
அவர் அவர் முகத்தை பார்க்காதீங்க.
அப்படியே உங்கள் வளகாப்புக்குத்தே நான் வருவேன்.
நிஜமா வந்துருவீங்கல்ல? புள்ள உங்களை மாதிரியே பிறக்கும்.
செரு பிஞ்சுவோம் கண்டாலுமே. ஏண்டா ரேக வைக்கிற இவன் ஏன் ஏன் காசுல அப்புறம் ஏடிஎம் வரும்? வா.
பணம் போடுறதுலயே எடுக்க முடியுமாயா?
ஏ
உங்க ஏடிஎம்ல தான் எடுக்க முடியும் பணத்தை.
ரொம்ப நடிக்காத, சம்பளமே உனக்கு கிடையாது. இடுப்பில் ஏறி உக்காந்துட்டு என்னடா மசாலா அரைக்கிறியாடா ப்ரோ? நான் உனக்கு என்ன வேணும்?
நீ எனக்கு
சீக்கிரம் சொல்லுங்க.
நான் சொல்ல மாட்டேன்.
புருஷன் நாளைக்கு புதுக்கோட்டையில் உன்னை ஆளை வச்சு அடிக்கும் போது போன்லாம் எனக்கு போடக்கூடாது.
யார?
ஹலோ, நீ எனக்கு வந்து சித்தி மக வேணும்.
அப்படியா? அப்ப நீங்க எனக்கு மகனா பால் கேப்பீங்களா?
ஐயா
நோ சீம்பால்.
அதான் வராது இனிமே.
தம்பி ராதா அவர்களே, ஐயா வாங்க சாமி.
அழைத்தீர்களா அண்ணா?
அழைத்தேன். அவங்க வீட்டுக்காரர் என்ன எதுக்கு அருவாடுத்து நொட்டுறார்?
நீங்க தானே பப்ளிக்கில் இத்தனை கேமரா ஓடுது, கட்டி கட்டி பிடிச்சி மேலே திருப்பேசுக்கு போனீங்க, வயர் இழுக்கிறீங்க,
ஆமா.
அம்மா பிடிச்சேன், கட்டி பிடிச்சேன்.
கப்ளிங் வரைக்கும் போயிட்டீங்க.
இந்த ஊருக்கு என்னை அழைத்து வந்தது யார் தம்பி?
M K R.
நீங்க தானே?
Yes
AC கார்ல தானே கூட்டி வந்தீங்க?
yes definitely.
யார் கார்ல கூட்டி வந்தீங்க? அங்க காரைக்குடியில வேணுன்றதெல்லாம் வாங்கி தந்தீங்களே, நீங்க தானே வாங்கி கொடுத்தீங்க? இப்ப இந்த கல்லையை கட்டி பிடிக்க சொன்னது யாரு?
அப்ப அத்தனையும் நடிப்பா நடிப்பா. நான் ஏமாந்து விட்டேனா மருதமணி? அத்தனையும் நடிப்பா.
ஒரு ஒம்பளை போதும்டா டோட்டல் மாவட்டத்தை கெடுக்கிறதுக்கு.
ஐயோ, நான் மோசம் போயிட்டு விட்டேனே, நான் ஏமாந்து விட்டேனே.
மோசம். ஐயோ ஏமாற மாட்ட.
மருதமணி, நீங்க சின்னதா இருந்தாலும் பரவாயில்ல.
ஐயோ நீ ஏமாறவும் மாட்ட, மோசம் போக மாட்ட. நான் உனக்காகத்தான் ரெண்டு மாத்திரை ஓட்டு வந்திருக்கேன். நீ இன்னைக்கு மாசம் ஆயிருவேன்.
ஐயோ, இந்த மேடையில் என்னை மாசமாக்கி விட்டீர்களே, நான் என்ன செய்வேன்?
தலைவா தலைவா தலைவா.
மருதமணி, உங்களை மாதிரியே புள்ள பிறக்குமா இல்ல ராதா மாதிரி புள்ள பிறக்குமா?
பிள்ளை ஒன்று மட்டும் தம்பி மாதிரி தான்.
அப்படி என்றால் குடும்பம் குண்டியை தூக்கி விடாதா?
இவளை நடிப்பு யாரை கட்டி நடிச்சீங்க வாரி?
அது என் கூடவே பிறந்தது.
உன்னைய கண்டந்துன்னு வாமே. ஏமாந்து விட்டேன்னா, கற்பை இழந்து விட்டேன்னா தப்பு. விஜி சூத்து பழுத்து போகும்.
அது ஏற்கனவே பழுத்து தாண்டா கிடக்கு வெயில்ல.
இரு, ஏற்கனவே நீ ரெண்டு ஈத்து ஈண்ட மாடு. ஐயாரு அவன் முண்டை ஆண்மை தன்மை மாத்திரை ஓடல, அரிப்பு மாத்திரை ஓடு.
அதான் எனக்கு வந்ததுல இருந்து ஒரே அரிப்பு உண்டாயிருச்சா? ஐயோ, ரெண்டு பேருக்குமே அரிப்பு.
அப்ப மாத்திரை மாத்திரதா அரிப்பு மாத்திரதாடா?